நானூறு ஏக்கர் கிட்ட நிலம் இருக்குது. ஆனால் அதை யார் யார் கையாடலாம் என்று வேறு வேறு ஆட்கள் முனைகிறார்கள். தமிழர்கள் நிதி ரீதியாக இந்த விடயங்களையும் கையாள முடியாத சட்டம் இன்னும் நிலுவையில் தான் இருக்கிறது. மாதங்களில் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் வடக்கு கிழக்கிலிருந்து கனடாவுக்கு போயிட்டார்கள் செய்திகள் சொல்லி. இப்போ ஒரு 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 ஆறு மாதங்களுக்குள்ள இந்த விசிட் விசா கொஞ்சம் பேர் திரும்பியும் வந்திருக்கிறார்கள். எங்களுக்கான ஒரு எங்களோட மக்களை இருப்ப நிலத்தை காப்பாற்ற நாங்கள் செய்ய வேண்டிய எங்களோட பொருளாதாரத்தினுடைய நுட்பமாக அது மாற வேண்டும். தெரிவை மேற்கொண்டு தந்த டாக்டர் ஜெகத் பிரஸ்பார்களுக்கும் அடிகளார் அவர்களுக்கும் ஸ்ரீ ராசமாணிக்கம் டாக்டர் ஸ்ரீ ராசமாணிக்கம் அவர்களுக்கும் ஏனைய வளவாளர்கள் கூடியிருக்கின்ற எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய காலகட்டம் என்பது நான் நினைக்கிறேன் இதில் ஒரு புதிய ஜெனரேஷனையும் புதிய ஒரு தலைமுறையையும் பழைய தலைமுறைகளையும் ஒன்றிணைந்த வகையில் ஒன்றாக இதில் கூடியிருக்கிறோம். எங்களுடைய நிலத்திலே நாங்கள் எவ்வாறு எங்களுக்கான காலத்தை தேடுவது, எங்களுக்கான வளத்தை தேடுவது, இருக்கிற மக்களை எவ்வாறு முன்கொண்டு செல்வது என்பது மிக முக்கியமானதாக நான் நினைக்கிறேன் இந்த தளத்தில் காணப்படுகிறது. முன்னுக்கு சொல்லப்பட்ட பல விஷயங்களும் அதில் காட்டப்பட்ட தகவல்களின் அடிப்படையிலும் கிராஃப்டர்களை நான் பார்க்கிற பொழுது சில விஷயங்கள் எங்களுக்கும் புதுசாக இருந்தாலும் குறிப்பாக இலங்கையில் நெருக்கடிகள் அதிகமானது. தமிழர்கள் நிதி ரீதியாக இந்த விடயங்களையும் கையாள முடியாத சட்டம் இன்னும் நிலுவையில் தான் இருக்கிறது. ஒரு சாதாரணமாக யுஎஸ்ஐட் அமெரிக்க நிறுவனம் ஒன்றினால் வழங்கப்படுகின்ற ஒரு உதவி திட்டமாக இருந்தாலும் அது இவ்வளவு காலமும் பாதுகாப்பு அமைச்சினுடைய அனுமதி பெற்றுத்தான் செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருந்தது. உதாரணமாக கிளிநொச்சி பச்சிலப்பள்ளியிலே ஒரு விளையாட்டுக் கழகத்தின் ஊடாக ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் ஒன்றை உருவாக்குறதுக்கு ஒரு கருத்திட்டத்தை தயாரித்து அந்த ப்ரப்போசல் யூஎஸ்ஐட்டுக்கு வழங்கப்பட்டு யூஎஸ்ஐட் அனுமதி வழங்கி காசும் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு போட்டார். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துறதாக இருந்தால் பிரதேச செயலகம் பாதுகாப்பு அமைச்சருடைய அனுமதியை பெற்ற பிற்பாடு தான் செய்யலாம் என்று அது கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்கள் இருந்து இழுபட்டு திரும்ப அந்த காசை யூஎஸ்ஐ திருப்பி எடுத்துக்கொண்டது. அது அந்த வேலை திட்டமே நடைபெற. இப்பொழுதும் கூட அங்கே இருக்கிற ஆடை தொழிற்சாலைகள், கிளிநொச்சியில் இருக்கிற இரண்டு ஆடை தொழிற்சாலைகள் யுஎஸ்ஐ நிறுவனத்தினுடைய பெருமையா பெருமளவான பங்களிப்போடும் தனியாருடைய முதலீடும் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக தான் அது அங்கே நடைபெறுகிறது. ஆனால் அவ்வாறான வேலை திட்டங்கள் யுத்தத்துக்கு பிறகு நடை நடைபெறவில்லை. இப்போ நிதி ரெண்டு மூன்று வகைகளில் நிதி பாஞ்சது யுத்தத்துக்கு பிறகு. அந்த நிதி பாய்ச்சல்கள் எப்படி இருந்தென்றால், ஒன்று பேராசிரியர் அவர்கள் சொன்னது போல, ஒன்று ரோட்டிலையும் கட்டடத்திலையும் நிதி பாஞ்சது, அது மக்களோட வாழ்க்கையில் மாற்றங்களை தரையில்லை. இன்னொன்று வாழ்வாதார மண்டபில் ஆடு கோழி அல்லது கோழிக்கூடு கொடுக்குறதா பாஞ்சுது, அதுவும் ரெண்டு நாள் நாலு நாள் அல்லது ஒரு ஆறு மாதங்களில் அது கையில் இல்லாமலே போயிட்டு. அந்த நிரந்தரமான ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு தொழில் ரீதியான ஒரு அடிப்படைகள் அங்கே உருவாக்கப்படவில்லை. இதுதான் தொடர்ந்து பதினைந்து வருடங்கள் யுத்தம் முடிந்தும் அந்த அந்த பொருளாதார கெப்பாசிட்டி ஒன்றை உருவாக்குறதுல அவர்களுக்கு இருக்கிற நெருக்கடி. இப்போ எக்ஸாம்பிள், மட்டக்களப்பு வாழைச்சேனை காகித தொழிற்சாலையை எடுத்தால் அது ஒரு பெரிய நிலப்பரப்பு, நானூறு ஏக்கரு கிட்ட நிலம் இருக்குது. ஆனால் அதை யார் யார் கையாடலாம் என்று வேறு வேறு ஆட்கள் முனைகிறார்கள். நான் அதில் ஒரு ஃபேக்ட்ரியை போடுறதுக்கு எவ்வளவோ பெரும் பெரும் முயற்சிகள் எடுத்தோம். நெதர்லாந்து ப்ராஜெக்ட் கூட கொண்டு வந்து ட்ரை பண்ணி எங்கட காலத்தில் நாங்கள் அப்போ அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பத்தொன்பது கிடப்பட்ட காலத்திலேயே பெருமளவு முயற்சிகள் எடுத்திருந்தது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் அதில் கடுமையாக உழைச்சிருந்தவர். ஆனால் அது அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட வேறு வேறு தடங்கல்கள் போடப்பட்டு போடப்பட்டு அப்படியே அது கிடப்பிலேயே போட்டு இயங்க முடியாமலே போயிட்டு. ஆனால் இப்போ அம்பாறை திருகோணமலை மட்டக்களப்பை இணைக்கக்கூடிய ஒரு அந்த ஃபேக்ட்ரி உண்டாவது ஒரு நாங்கள் இயக்க முடியுமானால் அது ஒரு முதல் ஒரு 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 ஸ்டெப்பாக ஒரு வெற்றியாக நாங்கள் முதல் மாற்றத்தை நோக்கி நகர்த்தலாம். இந்த மாநாடுகள், நாங்கள் சந்திப்புகள் முதலாவது என்றால், இந்த கூடுதலாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் நிலம் எங்கே கூட பறிக்கப்படுது, மயிலத்தமடு மாதவனை உட்பட, அல்லது புத்த விகாரைகளை திருகோணமலையில் வைக்கிறதுல இருந்து அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற நில காணிகளை இன்னும் என்னுடைய எங்களுடைய சகோதர சமூகம் சார்ந்தவர்கள் விலைக்கு வாங்குறது, அல்லது அது இன்னொரு கைகளுக்கு வலுக்கட்டாயமாக பறிக்கப்படுறது, அப்படியான விடயங்கள் கூட கிழக்கில் தான் நடைபெறும். வடக்கில் இருக்கிறது ஒரு மௌனமாக இருந்தாலும் கிழக்கில் நாங்கள் பெரும்பகுதியை அப்படியே அப்படியே இழந்து கொண்டே போகிறோம். அது ஒரு ஒரு எங்களுக்கு தெரியாமல் மிக நூதனமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு குறிப்பிட்ட நான் நினைக்கிறேன், அடுத்த தேர்தல் வந்தால் சில வேளை அம்பாறை திருகோணமலையிலெல்லாம் நாங்கள் ஒரு ஒரு ஆசனத்தை பெறுறதே மிகப்பெரிய கடினமான பிரயத்தனமாக இருக்கு. காரணம், அந்த மக்களுக்கான தளத்தை நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வகையில் இல்லை. இப்போ முதல்ல ஆரம்பத்தில் நீங்கள் சொல்லப்பட்ட மாதிரி நீர்வள விவசாயம் தான் எங்கள்கிட்ட மிக பிரதானமானது. அந்த நீர்வள விவசாயத்தில் அம்பாறை மட்டக்களப்பு பெரும்பங்கை ஆற்று. ஆனால் அதுக்கான உதவி, அதுக்கான தொழில்நுட்பம் சரியாக இன்னும் அவருடைய கைகளுக்கு கிடைப்பதில்லை. அதுண்ட அடுத்து அதில் வார அடுத்த கழிவுகளை நாங்கள் எப்படி ஒரு காலத்தில் வாழைச்சேனை காகித தொழிற்சாலையை வச்சு செய்த மாதிரி எங்களோட கைகளில் அது இல்லை. ஆகவே நான் நினைக்கிறேன், இந்த மாநாட்டோட இந்த முதலாவது ஒரு ஸ்டெப் எல்லாத்தையும் யோசிக்காமல் ஒன்று ஒரு காகித தொழிற்சாலைக்கான இப்போ நாங்கள் மெல்ல மெல்ல இழக்கிற நிலமாகவும் எங்களோட கையை விட்டு போகிற அந்த எங்களுடைய ஹோம்லேண்ட் என்பதனுடைய கேள்விக்குறிகளை உருவாக்குற இடமாகவும் கிழக்கு இருப்பதால் கிழக்கில் ஒரு ஸ்டெப் எடுத்தால் என்ன, இது என்னுடைய ஆலோசனை, என்னுடைய ஒரு கருத்தை உங்கள்கிட்ட முதலாவது சொல்கிறேன்.
ரெண்டாவது வந்து இப்போ நாங்கள் அச்சுவேலியில் ஒரு கைத்தொழில் பேட்டை ஒன்று உருவாக்கப்பட்டது. நேரம் கதைக்கலாம். அச்சுவேலியில் கைத்தொழில் பேட்டை ஒரு ஒரு ஓரமாக போயிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடம் இந்த புவியியல் ரீதியாக அது கவர்ந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. இப்போ பரந்தனில் இருந்த ரசாயன தொழிற்சாலை இருந்த இடத்துல கிட்டத்தட்ட அதுலேயும் ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறு ஏக்கர் லேண்ட் இருக்குது. இப்பயும் சில சில பேர் அதை கைக்குள்ள கொஞ்சம் இடத்த வச்சுக்கொண்டு கொழும்புல தான் உற்பத்தி செய்கிறாங்க. இப்போ ஊத்தச்சூடாவோ அல்லது கிளீனிங் பவுடரோ வேறு எதுவும் செய்கிறார்கள், அதை கொழும்புல ஒரு இடத்தை வச்சு செய்கிறார்கள். ஆனால் பரந்தன் ஃபேக்ட்ரி என்று லேபிள் ஒட்டப்படுது. இப்போ இது மாற வேணுமென்றால் இப்போ அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸை, இந்த கைத்தொழில் போயிட்டு ஒரு பாட்டா கம்பெனி, ஒரு ஒரு பாலித்தீன் உற்பத்திகள் அல்லது ரொட் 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 செய்கிற கம்பெனிகள் அல்லது ஏதாவது ஒரு ஒரு க்ளோத் சம்பந்தமான விஷயங்கள், இந்த பெயிண்டிங் விஷயங்கள். ரெண்டே கூட என்னோட கதைக்கிற பொழுது ஒருத்தர் சொன்னார், இந்த திருக்கோயில் அம்பாறை திருக்கோயில் இருக்கிற அந்த மணல் அது கூடுதலாக எடுக்கப்படுறது பெயிண்ட் உற்பத்திக்காக தான் பயன்படுத்தப்படுறது. அதுக்காக அந்த மக்கள் அங்கே போராடுறார்கள். அது அள்ளாதீங்க, ஏன்னா அள்ளினா கடல் உள்ளுக்கு வந்தோம். திருக்கோயில் பிரதேசத்தில் இருக்கிற அந்த மணல், கனிய மணல் எடுக்கப்பட்டால் மெல்ல மெல்ல அந்த மக்கள் அங்கிருந்து போயிடுவார்கள். சில நாடுகள் சார்ந்த தூதுவர்கள் கூட அங்கு சென்று பரந்தன் ஃபேக்டரி என்று லேபிள் ஒட்டப்படும். இது மாற வேணுமென்றால் இப்போ அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸை, இந்த கைத்தொழில் போயிட்டு ஒரு பாட்டா கம்பெனி, ஒரு ஒரு பாலித்தீன் உற்பத்திகள் அல்லது ரொட் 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 செய்கிற கம்பெனிகள் அல்லது ஏதாவது ஒரு ஒரு க்ளோத் சம்பந்தமான விஷயங்கள், இந்த பெயிண்டிங் விஷயங்கள். ரெண்டே கூட என்னோட கதைக்கிற பொழுது ஒருத்தர் சொன்னார், இந்த திருக்கோயில் அம்பாறை திருக்கோயில் இருக்கிற அந்த மணல் அது கூடுதலாக எடுக்கப்படுறது பெயிண்ட் உற்பத்திக்காக தான் பயன்படுத்தப்படுறது. அதுக்காக அந்த மக்கள் அங்கே போராடுறார்கள். அது அள்ளாதீங்க, ஏன்னா அள்ளினா கடல் உள்ளுக்கு வந்தோம். திருக்கோயில் பிரதேசத்தில் இருக்கிற அந்த மணல், கனிய மணல் எடுக்கப்பட்டால் மெல்ல மெல்ல அந்த மக்கள் அங்கிருந்து போயிடுவார்கள். சில நாடுகள் சார்ந்த தூதுவர்கள் கூட அங்கு சென்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் போன்றவர்கள் கூட அதை பற்றி பேசியிருக்கிறார். ஏன்னா அந்த வளம் அவ்வளவு பெருமதியானது. ஆகவே இந்த இந்த வளங்கள் உள்ள சின்ன சின்ன கம்பெனிகளை ஒரு இடமாக கொண்டு வந்தால், இப்போ உதாரணத்துக்கு மன்னாரில் இருக்கிறவர் பரந்தன் சந்திக்கு வரலாம், முல்லத்தீவில் உள்ளவர் பரந்தன் சந்திக்கு வரலாம், வவுனியா கிளிநொச்சியில் உள்ளவர் பரந்தன் சந்திக்கு வரலாம், யாழ்ப்பாணத்தில் உள்ளவரும் பரந்தன் சந்திக்கு வரலாம். ரயில் போக்குவரத்தும் இருக்கு. ஒரு ஒரு ஃபேக்டரியை நாங்கள் அப்படி உருவாக்குவோமாக இருந்தால் அல்லது ஒரு இணைந்த தொழிற்சாலைகளை அங்கு உருவாக்குவோமாக இருந்தால் ஒரு ஆயிரம் பேருக்கு உடனே அல்லது ரெண்டாயிரம் பேருக்கு அந்தந்த ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் காணி பிரித்து வழங்கினாலே ஃபேக்டரிகளாக அதில் உருவாக்கி கொள்ளலாம். இது ஒரு தொழிற்பேட்டையை கொண்டு வரதுக்கான சந்தர்ப்பங்களை கொடுக்கலாம். ஆனால் முதல்ல செய்ய வேண்டியது மட்டக்களப்பை நோக்கிய கிழக்கை நோக்கிய ஒரு இடத்துல நாங்கள் அதை செய்ய வேணும். நான் அந்த இடமாக பார்த்தது வேறு இடங்கள் இருந்தால் தெரிவு செய்யலாம். ஆனால் அந்த எங்களுக்கான ஒரு எங்களோட மக்களை இருப்ப நிலத்தை காப்பாற்ற நாங்கள் செய்ய வேண்டிய எங்களோட பொருளாதாரத்தினுடைய நுட்பமாக அது மாற வேண்டும். நாங்கள் பொருளாதாரத்தில் மாற்றங்களை நோக்கி போகிறோம், கொண்டு போகிறோம், அதெல்லாம் ஒரு ஒரு வகையில் நாங்கள் கையாள வேண்டிய நவீன காலத்தினுடைய தேவை. ஆனால் அந்த தேவையை செய்கிறதுக்கு எங்களோட நிலமும் எங்களோட கையில் இருக்க வேணும், எங்களோட மொழியும் இருக்க வேணும். எங்களோட மக்களுடைய செயல்பாடுகளுக்கு அது ஒரு மிக இருப்புக்கு மிக முக்கியமானது. இன்றைக்கு அண்மை காலங்களில் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் வடக்கு கிழக்கிலிருந்து கனடாவுக்கு போயிட்டார்கள் செய்திகள் சொல்லு. இப்போ ஒரு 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 ஆறு மாதங்களுக்குள்ள இந்த விசிட் விசா கொஞ்சம் பேர் திரும்பியும் வந்திருக்கிறார்கள். திரும்பி வந்த பெர்சன்டேஜ் ஒன்று ரெண்டு வீதமாக தான் இருக்கு. யூகேயில் தொழில் நிமித்தமாக அவர்களுக்கான ஒர்க்கிங் விசான்ற அடிப்படையில் கொஞ்சம் பேர் போய்கொண்டே இருக்கிறார்கள். இனி எஜுகேஷன் கல்வி ரீதியாக போகிறவர்களும் போய்கொண்டு தடுக்கலாம், நாங்கள் பிள்ளையாகவும் பார்க்கலாம். அது அவர்களுடைய ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயம். வறுமை இருக்குது, ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் போனால் தான் குடும்பத்தை நிமித்தலாம் என்ற அது எங்கட எங்கட குடும்பங்களில் இருக்கிற விஷயம். அதை நாங்கள் யாரும் அதுக்கு விமர்சனம் செய்ய போகிறதும் ஆரோக்கியமானது அல்ல. ஆனால் இப்போ அங்கே இருக்கிற இளைஞர்கள் யுவதிகள மனங்களில் என்ன படிக்க போகிறான்னு கேட்டால், என்ன அண்மையில் என்னுடைய மகள் சொன்னா, எந்த மகள் இப்போ ஓயல் எடுத்தவா, அவள் ஏஎல் கிப்பான் போக போகிறா. அவ சொன்னா அங்கே எக்காலஜி, பறவைகள், ஜெனட்டிக் இதுகள் சம்பந்தமாக நான் படிக்க விரும்புகிறேன்ப்பான்னு சொன்னேன். இப்போ நான் கேட்டேன், இலங்கையில் எந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கமான்னு கேட்டேன். இங்கே இல்லை, வெளியில் போய் படிக்கலாம்னு சொன்னான். இப்போ நான் கேட்டேன், நீயும் வெளியில் போகிறத பற்றி தான் யோசிக்கிறேன் ஒழிய, நீ இவ்வளவு சனம் போட் பண்ணி அப்பாவை எம்பியாக்கி, அப்பா எம்பியா இருந்து அதில் தான் நீங்களும் இருக்கிறீங்கள் என்றால் நீ போனாமா நாங்கள் ஒரு துரோகம் செய்கிற மாதிரி இருக்காதான்னு கேட்டேன். ஒன்றுமே பதில் சொல்லி, ஓயல் பிள்ளை அது வேற. ஆனால் இருக்கிற நான் எந்த வீட்டிலேயே அதை நேரடியாக நான் அந்த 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 விஷயத்தை பார்த்தேன். இப்போ அநேகமானவர்கள்ட்ட என்ன இருக்குது, நாங்கள் வெளிநாட்டை போய் படிக்கலாம், அல்லது நாங்கள் வெளிநாட்டை போய் வேலை செய்யலாம், இல்லை நாங்கள் வெளிநாட்டுக்கு தான் படிக்கிறோம். அப்போ இதை மாற்றுறதுக்கான அடுத்த சிஸ்டம் எங்கள்கிட்ட என்ன? இப்போ நான் பார்த்தேன் இல்லை, இங்கே இருக்கிற பல இளைய தலைமுறை இங்கு பிறந்து வளர்ந்தவர்கள், இங்கே பிறந்து வளர்ந்தவர்கள், அவர்கள்ட்ட இருக்கிற சிந்தனைகள் அங்கே எப்படி நாங்கள் இந்த டெவலப்மெண்ட் சைட்டை கொண்டு போகிறதுக்கு சிந்திக்க போகிறோம். இப்போ நாங்கள் அங்கே இருக்கிறவர்களையும் அங்கே எப்படி தக்க வைக்கிறது, அவர்களுக்கான ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் வாண்மைகளை நாங்கள் இங்கே வழங்கி திரும்ப அந்த மண்ணிலே அவர்கள் எப்படி புதிய விஷயங்களை தேடுவார்கள். அங்கேயும் சிலர் நல்ல நல்ல வேலைகளை செய்கிறார்கள். இப்போ பனை உற்பத்திகளை போத்தில் அடைச்சு அல்லது ஏற்றுமதி செய்கிறது, பனை உற்பத்திகளை ஏற்றுமதி செய்கிறதுக்கும் பலர் இருக்கிறார்கள். இதே போல பல்வேறுபட்ட இடங்கள்ல பல தொழில் முயற்சிகளை இறங்கி இருக்கிறார்கள். ஆனால் அது வெற்றி அளிக்கிறதுக்கு ஏற்ற ஆட்களை லேபர்ஸை தேடி இல்லாமலும் இருக்கு. அதுவும் பல இடங்கள்ல இப்போ திரியாய், திருவண்ணாமலை திரியாயில ஒரு ஹட்டில் பாம் தோல்வி கண்டது. பெரிய அளவில் மில்லியன் கணக்கில் கனடா காசுகள் செலவழிக்கப்பட்டு அது இப்போ கடைசியாக காணியை பிரித்து கொடுக்கலாமான்ற அளவுக்கு வந்தது. நான் ரெண்டாயிரத்தி ஒரு ஒரு நிமிஷத்தில் முடிக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து பல பல வாழ்வாதாரத்துக்கூடாக தையல் பயிற்சி நிலையங்களை அல்லது சிறு தொழில் முயற்சிகளை வீட்டில் மேற்கொள்றதுக்கு அவர்களுக்கான சின்ன சின்ன உதவிகளை விளம்பரம் இல்லாமல் செய்து பார்த்தோம். நான் அது வெற்றி அளிக்கிறேன். என்னென்ன காரணம் என்னென்றால், ஒரு பெரிய பல்காவான நிதிக்குள்ளால செய்யறதுக்கும் அந்த சின்ன சின்ன உதவிகளை உடனே வித்துருவாங்க. அதாவது அவர்களுக்கு இந்த கஷ்டம் பெற பொழுது விட்டுடுறார்கள். ஆகவே இந்த மாற்றங்களை எவ்வாறு தேடுவது, இதுக்கான பொறிமுறை, இந்த மெக்கானிசத்தை நாங்கள் எப்படி உருவாக்குறது, அதுக்காக உங்களிடம் ஒரு திறந்த செய்தியை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி.